ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 300வது நாமாவளியாக ஓம் ஜான்ஹவி சூனவே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி கங்கையின் புதல்வனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா உயிருமாக இருக்கக்கூடியவர். அவர் ஒவ்வொரு காரண காரியத்திற்காக திருவிளையாடலை செய்தார். இறைவனுடைய பிறப்பு அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்த ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு கச்சியப்ப சிவாச்சாரியர் அழகாக சொல்லுவார். அப்படி இறைவன் உலகம் உய்யும் பொருட்டு சிவபெருமானே நெற்றிக்கண் நெருப்பாக குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டார். அப்போ வெளிப்படும் பொழுது நிறைய லீலைகள்லாம் செய்கிறார். அந்த பஞ்சபூதத்தாலையும் அந்த நெருப்பு பிழம்பை தாங்க முடியலையாம். ஏன்னா அப்பேற்பட்ட இந்திராதி தேவர்களெல்லாம் அஞ்சி ஓடுறாளாம். இன்னும் சுவாமிக்கு தட்ச யாகத்தில் கலந்துன்ற கோபம் போகலையோ அப்படின்னு அஞ்சி ஓடுறாளாம். அப்பேற்பட்ட அந்த நெருப்பு பிழம்பாக சுவாமி வர்றார். அப்போ அந்த நெருப்பை பஞ்சபூதங்களாலையும் தாங்க முடியல, அக்னி பகவானாலையும் தாங்க முடியாமல் கங்கை கிட்ட கொடுத்துட்டார். கங்கையே வறண்டுடுத்தான். அப்போ அந்த கங்காதேவி கொண்டு போயிட்டு இமயமலை சாரலில் இருக்கக்கூடிய அந்த சரவண பொய்கையில் சேர்க்குறா. அங்கேருந்து குளிர்ந்து தான் முருகப்பெருமானாக வெளிப்படுறார். சுவாமி ஜனனம் கிடையாது, பிறக்கிறது கிடையாது. சுவாமி பெம்மான் முருகன் பிறவான் இரவான். அப்போ சுவாமி அப்படியே வெளிப்பட்டாராம். அப்போ வெளிப்பட்டதால் கங்கையின் மூலமாக போய் அந்த சரவண பொய்கையில் சேர்த்ததால் அவருக்கு கங்கையன்னு ஒரு பேர். அதாவது ஜாஹ்னவி அப்படின்னாலும் கங்கை நதிக்கு பேர் ஜாஹ்னவின்னு பேர். அப்போ அந்த நதிகளை நம்ம நினைச்சாலே புண்ணியம் கிடச்சிரும். அப்போ அப்பேற்பட்ட அந்த பகீரதன் தான் முதல்ல கங்கையை பூமிக்கு வர வைக்கிறதுக்காக பகீரதன் தவம் இருக்கான். அதனால தான் ஏதாவது ரொம்ப கடுமையான முயற்சி பண்ணாலே நம்மளை சொல்லுவாள், என்ன பகீரத தவமாக இருக்கே அப்படின்னு. அப்போ அவள் முன்னோர்களுக்காக அந்த கங்கையை வந்து அந்த முன்னோர்களுடைய சாம்பலில் பட்டுதுன்னா அவளுக்கெல்லாம் மோட்சம் கிடச்சிடுமே அப்படின்ட்டு பகீரதன் அவ்வளோ பிரயத்தனம் பண்ணுறா. அப்போ அவன் வேகமாக வரார். கங்காதேவி வரும்பொழுது பூமியை தாங்காது. அப்போ சுவாமி ஜடாமுடியிலேருந்து தடுத்து அதுக்கப்புறம் கொடுக்குறார். அப்பையும் அவள் வந்து ஆவேசமாக வராளாம். அப்படி வரும்பொழுது என்ன பண்ணுறா, ஜன்னுன்ற மகரிஷியினுடைய யஜ்ஞசாலை அந்த பக்கத்தில் இருந்தது, அதை அழிச்சிடலாம் அப்படின்ட்டு அவ்வளோ வேகமாக பிரபாவமாக வராளாம். அப்போ வரும்பொழுது என்ன பண்ணுறார் அவர், தபஸ்வி இல்லையா, அப்போ அப்படியே அந்த கங்கையை எடுத்து அப்படியே ஆச்சமனமாக சாப்பிட்டுட்டார். ஆச்சமனம் உள்ளுக்கு எடுத்துட்டார். அப்போ பகீரதன் போய் பிரார்த்தனை பண்ணி கேட்குறான், எனக்காக திருப்பி அந்த கங்கையை கொடுங்க அப்படின்னு. உடனே அந்த ஜன்னு மகரிஷியினுடைய காதிலிருந்து வெளியில் வரா. அதனால தான் அவளுக்கு ஜாஹ்னவி அப்படின்னு பேர். ஜன்னு முனிவருடைய காதின் வழியே வந்ததால் கங்கைக்கு ஜாஹ்னவி அப்படின்னு ஒரு பேர். அப்படி அந்த கங்கை சரவண பொய்கையில் சேர்த்து அதன் பிறகு முருகப்பெருமான் தோன்றியதால் கங்கையின் புதல்வனாக பாவிக்கப்படுறார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன்னு ஒரு நாமம். இப்படி நம்ம இறைவனை வர்ணிக்கிறோம். நம்ம குழந்தைய கொஞ்சும் போது என்ன பெற்ற அப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம என்ன வார்த்தைகள் வருதோ அதெல்லாம் சொல்லி கொஞ்சம் அப்போ நமக்கு மன சந்தோஷம் கிடைக்கும். அது மாதிரி இறைவனுடைய நாமத்தை சொன்னால் நம்மளுடைய வினைகளே வேரோடு நீங்கிடும். அப்போ கங்கான்னு சொன்ன அந்த சப்தத்தை சொன்னாலே அவ்வளோ புண்ணியம் கிடைச்சிடும். அப்போ கங்கையின் மைந்தனாக இருக்கவர் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் முருகனுடைய அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். அதான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக அழகாக வர்ணிக்கிறது. கங்கையின் புதல்வனுக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் ஜான்ஹவி சூனவே நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.